இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் மருமகள் செய்த தலப்பாக்கட்டி பிரியாணி, நான் செய்த செட்டிநாடு சிக்கன் செட்டிநாடு மசாலா, எங்கள் ஒய்ஃப் செய்த பூண்டு ரசம், மூணு பேரும் காம்பினேஷன் செஞ்சுருக்கோம். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சண்டே என்ன சமையல் உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்? நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து மட்டன் வாங்கியிருக்காங்க. நான் போல கடைக்கு இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டேன். பையன் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணான் மட்டன் சிக்கன். அது ஒரு காம்போ, மட்டன் சிக்கன் மீன். அது மீன் பேர் வந்து பாஷா. அது இன்னும் புதுசாக இருந்தது. பாஷா, அண்ணாமலை, அருணாச்சலன்ட்டு என்னமோ தெரில எனக்கு. அந்த மீன்னா என்ன பற்றி கூட தெரியாது. முன்னா ஒரு இவ்வளோ மொத்தையாக இருந்துச்சு, அவ்வளோதான். பாஷா மீன்னா என்ன மீன் கூட தெரியல நம்மளுக்கு. ஓகே, இன்றைக்கி வந்து மருமக வந்து மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம் நாங்கள், அவங்க ஸ்டைலில், ஹைதராபாத் ஸ்டைலில். சரி, நம்ம என்ன பண்ணலாம், எங்கள் ஒய்ஃப் பண்ணாங்க, நீங்கள் சிக்கன் நல்லா பண்ணுவீங்க பண்ண சொல்லிட்டாங்க. செட்டிநாடு சிக்கன் கிரேவி இல்லாட்டி செட்டிநாடு சிக்கன் கிரேவி தான் பண்ணுவேன். பட் அதில் ஒரே ஒரு ரெண்டு பத்தை தேங்காய் அரைச்சி விட்டுட்டேன். ரெண்டு பத்தை தேங்காய் அரைச்சி விட்டு அது டேஸ்ட் வர மாதிரி இருக்கும். குருமாக்கு வந்து காம்பினேஷன் பெஸ்ட்டாக இருக்கும். அதை நான் பண்ண போகிறேன். நிறைய பேர் ஃபஸ்ட் கிளாஸாக சமையல் பண்ணுறவங்களாம் இருக்கிறாங்க. நம்மள ஏதோ சுமாராக பண்ண தெரியும், ஆனால் சிம்பிளாக பண்ண தெரியும். நான் பண்ணுறேன் பாருங்கள், அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஓகேங்களா? அரை கிலோ சிக்கன் வாங்கியிருக்காங்க. முதல்ல அதை கழுவி ஒரு குக்கரில் ஒரு 2 விசில் விட்டுக்கலாம். முதல்ல அது நல்லா வெந்துட்டோம். ஆக்சுவலாக குக்கர் வந்து சிக்கன் வந்து குக்கரில் வைக்க தேவையில்லை சொல்லுவாங்க. சும்மா ஒரு விசில் வச்சு பாருங்கள், ஈஸியாக வெந்துடும். ஓகே, அரை கிலோ சிக்கனு ஒரு சின்ன குக்கரில் போட்டு ஒரே ஒரு விசில் தான் வைக்க போகிறேன், அது போதும். ஏன்னா அடுத்து நம்ம வந்து மசாலாவோட ஈஸியாக வந்து மெர்ஜ் ஆகிடுது பண்ணால். பீஸ் ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள், ஆன்லைனில் வாங்கினது. கடையில் வந்து 1.5 ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். இதில் ரொம்பலாம் மசாலா கிடையாது. இங்கே பாருங்கள், கிராம்பு, 2 பட்டை, 2 ஏலக்காய், அவ்வளோதான். கொஞ்சம் எண்ணெய் சூடாகட்டும். ரொம்ப சிம்பிளாக பண்ணுறேன் பாருங்கள். ஒரே ஒரு விசில் தான் வச்சுக்கிறேன், அவ்வளோதான். ஸ்டவ்னு ஆஃப் பண்ணிட்டேன். வெங்காயம், 2 தக்காளி, ஒரு 2 பச்சை மிளகா கட் பண்ணோம். கட் பண்ணி வச்சிடுறியா? கட் பண்ணு, கட் பண்ணுங்க. எண்ணெய் சூடாகுதுன்னு நினைக்கிறேன். வெங்காயம் மட்டும் கொடுத்துரு. சொல்கிறேன், 2 தக்காளி, 2 வெங்காயம், 2 பச்சை மிளகா, 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய். அரை கிலோக்கு இது போதும். தக்காளி கொஞ்சம் பெருசாக இருந்தால் கூட பரவாயில்ல. இப்போது போட்டாச்சு. 2 வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் போடணும். பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். அந்த பச்சை மிளகா விதை வெளியே வர மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். இருக்குது, கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டால் அது கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுடலாம். வருது. இப்போது ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இதை பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம்.
இந்த தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி, பச்சை மிளகாய், வெங்காயம் நல்லா நல்லா வதங்கட்டும். வதங்கிச்சு. இங்கே பாருங்கள், நல்லா வதங்கின அப்புறம் நம்ம வீட்டு குழம்புத்தூள், இல்லாட்டி ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் போடுங்க. அப்புறம் கரம் மசாலா, இது வந்து கடையில் கடையில் வீட்டில் அரைச்சது எப்படி நான் சொல்கிறேன், இதையும் போட்டுக்கினேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது போட்டோன்னே ஒரு செட்டிநாடு மசாலா, செட்டிநாடு குழம்பு மசாலா மாதிரி வாசனை வரும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுங்க. ஓகே, இது நல்லா பரட்டி விடுங்க. அது கொதிக்கட்டும் பட பட படன்ட்டு. அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இன்னும் வாசனை நல்லா வருதுன்னா அதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம வீட்டு குழம்புத்தூள் போட்டப்பறம் நான் ஒரு கரம் மசாலா போட்டேன். மிளகு, சீரகம், சோம்பு, கிராம்பு, பட்டை, ஏலக்காய், தனியா எல்லாத்தையும் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அரைச்சி வறுத்து அரைச்சி வச்சுப்பேன் நான். இந்த மாதிரி அவ்வளோ போட்டுன்னு வச்சுங்களேன், ஒரு கடையில் வாங்குற கரம் மசாலோட வீட்டில் பண்ணுறது அவ்வளோ ஒரு வாசனை வரும். இப்போ நல்லா திக்காயிடுச்சுங்களேன். ரொம்ப ஈஸி தான். இருக்கிறத சிக்கன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போது நம்ம குக்கரில் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சூப்பை மட்டும் கொஞ்சம் ஊற்றிடலாம். சிக்கன் போட வேண்டாம், இந்த சூப்பு மட்டும் நல்லா கொதிக்கிட்டோம். வேறு எந்த தண்ணியும் சேர்க்க வேண்டாம். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு கொஞ்சம் திக்காகட்டும், ரொம்பலாம் இல்லை, கொஞ்சம் திக்காகட்டும். அந்த சேர்வா வாசனை அப்படியே வரும் பாருங்கள். இதில் என்ன சார் திக்காயின்னு வருது இல்லைங்களா? இப்போது நம்ம ஒரு விசில் வச்சுருக்கோம் இல்லையா, இதை அப்படியே சேர்த்துக்கலாம். இது அரை கிலோ சிக்கன். அரை கிலோ சிக்கனுக்கு 2 வெங்காயம் 2 தக்காளி போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். ஜாஸ்தி போட்டால் தக்காளி தொக்கு மாதிரி வரும், அவ்வளோதான். இதை இப்போது மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு திறந்து பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆகட்டும். அதுக்குள்ளே இங்கே பாருங்கள், ரெண்டே ரெண்டு தேங்காய் பத்தை, ரெண்டே ரெண்டு மிக்ஸி ஜாரில் அரைச்சிக்கலாம் நம்ம. ஸோ ரெண்டே ரெண்டு தேங்காய் பத்தை நம்ம அதிகம் போட்டால் அது குருமாயிடும். இது டேஸ்ட்டாக இருக்கும் 2 பத்தை போட்டால். ஆக்சுவலாக முந்திரி பருப்பு இருந்தால் போடலாம், முந்திரி பருப்பு இல்லை எங்கிட்ட. அதோட தேங்காவை கூட அரைக்கும். இது இப்போ திறந்து வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் திக்னஸ் ஆகட்டும். ஈஸியாக வந்துட்டு இருக்குங்க பாருங்கள். நம்ம ப்ரெஸ் பண்ணாலும் அப்படியே உடையிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். 5 நிமிஷம் தான் ஆயிருக்கு. நான் திறந்து பார்த்துறேன். அதுக்குள்ளே அப்பப்போ திறந்து பார்த்து கலைக்கும், நண்டு அடி பிடிச்சிரும். ஓகே, இந்த பக்கம் வந்து என் மருமக வந்து பிரியாணி பண்ணுறாங்க, மட்டன் பிரியாணி, திண்டுக்கல் தலப்பாக்கட்டு பிரியாணி நினைக்கிறேன். இதோ அவங்களாம் கட் பண்ணி வச்சு இன்னமும் ஒரு அரைச்சி வச்சுருக்காங்க. தக்காளி, அப்புறம் வந்து புதினா, என்னமோ அரைச்சி வச்சுருக்காங்க ஃபுல்லாக. மிளகாத்தூளை போட மாட்டாங்க. இங்கே பாருங்க, புதினா கொத்தமல்லி அரைச்சி வச்சுருக்காங்க. எதுவும் பார்த்துக்கலாம். முதல்ல இதாகட்டும். குழந்தை அழுதுன்னு போயிருக்காங்க, வருவாங்க அவங்க. இன்னும் கொஞ்சம் ஆகட்டும். இப்போ திறந்து பார்க்கலாமா? 10 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு.
இப்போ தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றி அடி பிடிக்கிற மாதிரி வந்து பாருங்கள். சிக்கன் நல்லா வந்துருச்சு. ஏற்கனவே ஒரு விசில் விட்டுருக்கிறதால இந்த மசாலா வந்து சிக்கனை நல்லா அழுத்தி பிடிச்சிக்கும். நம்ம சிக்கன் வேகுமா வேகாதா அதெல்லாம் நான் நினச்சே பார்க்க தேவையில்லை. செம்மையாகிடுச்சு பாருங்கள், நல்லா திக்கா. இப்போது இதுக்கு மேலே திக்னஸ் ஆச்சுன்னா உங்களுக்கும் கிடைக்காது, எனக்கும் கிடைக்காது. நல்லா கொதிக்குதுங்களா? இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காய் பற்றி ஊற்றிக்கலாம். ரெண்டே ரெண்டு தான், ரொம்பலாம் கிடையாது. ரெண்டு ரெண்டு பத்த தேங்காய் டேஸ்ட்டுக்கு. இதோட முந்திரி பருப்பு இருந்தால் சேர்த்து நல்லா இருக்கும். முந்திரி பருப்பு இப்போ கடையில் போய் வாங்கி கொண்டு வாங்கலை, அவ்வளோதாங்க. இது ஒரு கொதி வந்தப்புறம் கொஞ்சம் ஆஃப் பண்ண வேண்டியதுதான், அவ்வளோதான், முடிஞ்சது. லெக் பீஸ்லாம் இப்படி வந்துருக்கு பாருங்கள், மேலே தொட்டால உடையுதா, அவ்வளோதான். இப்போ மூட தேவையில்லை. ஒரு கொதி கொதிக்கிட்டோம், ஒரு நிமிஷம் கொதிக்கிட்டோமே, முடிஞ்சிச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு நிமிஷம் மூடி வச்சுட்டு திறந்து பார்க்கலாம். அந்த பக்கம் திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி ரெடி ஆகிட்டு மருமக பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம என்னென்ன பண்ணாங்க கேட்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நெய் ஊற்றினேன், ஆ ஆ
நெய் ஊற்றுனேன், எண்ணெய் ஊற்றுனேன். நெய் வந்து ஒரு 1.5 ஸ்பூனு, எண்ணெய் ஒரு 1.5 ஸ்பூனு.
ஆ ஆ
அதுக்கப்புறம் ஒரு 2 வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1.5 ஸ்பூனு.
ஆ
அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, நான் வந்து இது சின்ன வெங்காயம், புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா அதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன்.
ஓகே.
நெக்ஸ்ட்டு அந்த விழுதை வந்து இதில் சேர்க்கணும்.
இதில் மிளகாத்தூள் போட தேவையில்லையா?
போடணும்.
போங்க, ரைட், ஓகே. அரைச்சி வச்சுருது மிக்சியில் அரைச்சாச்சு இல்லை, அப்படி எடுத்துன்னு வாங்க.
ஆ, அரைச்சாச்சு.
ஸோ இது பின்ன சொன்னீங்க? கொத்த.
சின்ன வெங்காயம், புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா.
ஆ, ஓ, 4 ஐட்டம், ரைட்.
ஆமாம்.
ஸோ இந்த இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கின அப்புறம் அதை போட்டுக்கிறோம், பச்சையாக போட்டுக்கிறீங்க. இது நல்லா வதங்கும். இந்த பச்சை வாசனை போகிற வதங்கணும் இல்லையா?
ஆ, ஆமாம்.
ஸோ மிக்சியை கழுவி தண்ணி ஊற்றிடுறாங்க.
இது நல்லா வதங்கணும் இப்போ ஆக்சுவலாக.
இதில் மேஜர் புதினாவா?
இதில் வந்து மேஜர் வந்து சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் அந்த பிரியாணி மசாலா அரைச்சி வச்சுருக்கேன்.
சின்ன வெங்காயம். இப்போ நீ அரைச்சது இதை, அதில் என்னென்ன போட்டு அரைச்சிருக்க?
ஆமாம். இதில் வந்து பட்டை, லவங்கம், அதுக்கப்புறம் இந்த ஸ்டார்னு சொல்லுவாங்கள்ல அது, அப்புறமா ஜாவித்ரி, அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய், ஜீரகம், சோம்பு, மிளகு, பிரியாணி இலை, முந்திரி.
ஸ்டார் பச்சை. ஆ ம் எல்லாம் முந்திரி கூட போட்டாச்சா?
ஆமாம், முந்திரி கூட போட்டு அரைச்சி வச்சாச்சு.
சரி, ஓகே. வறுத்தா இல்லாட்டி ராவா?
ராவா.
ராவா, ரைட், ஓகே. போயிடுச்சு.
ஆ, போயிடுச்சு. இப்போ தக்காளி வந்து ஒரு 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் போடணும்.
இது வதங்கணுமா? நல்லா நல்லா வதங்கணும்.
வதங்கணும் நல்லா இப்போ. ஆமாம்.
இது ஒரு பக்கம் நல்லா வெந்துட்டுருக்கு. டப்பம் பை இங்கே வந்து பாருங்கள். இப்போ கரெக்டாக நல்லா எண்ணெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி தலையை போட வேண்டியது தான். கொத்தமல்லி கொஞ்சம் கட் பண்ணி போடுறேன். அப்புறம் தயிர் எத்தனை ஸ்பூனு?
தயிர் ஊற்றிக்கிறேன். 1 2 3 4.
4 ஸ்பூன்.
4 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன்.
இது வந்து அரை கிலோ மட்டனுக்கு.
அரை கிலோ மட்டனுக்கு. நெக்ஸ்ட் இதோ இப்போ வந்து அரைச்சி வச்ச பிரியாணி மசாலா வந்து சேர்த்துக்கலாம்.
இதுதான் மேட்ரு.
ஆமாம்.
சில பேர் வந்து வறுத்து வந்து அரைச்சி வைப்பாங்க. இன்னைக்கு அப்படியே பச்சையாக ராவாக அரைச்சி
இப்போ வறுத்து எதுக்கு பண்ணுறாங்கன்னா, அது வந்து ரொம்ப தூள் தூளாக ஆகிறதுக்காக வறுத்து பண்ணுறாங்க. நம்ம எப்படியும் இதை ஆட் பண்ண போகிறோம். ஸோ அப்படியே நான் வறுத்து இது பண்ணிக்கிறேன், கிரைண்ட் பண்ணிக்கிட்டேன்.
வாசனை நல்லா வருது இல்லை? செம வாசனை வருது.
ஆமாம். மல்லித்தூள், தனியாத்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் கிட்ட போட்டுக்கலாம்.
தனியாத்தூள். தனியாத்தூள்,
அது உப்பு.
உப்பு தேவையான அளவு,
ஆமாம்.
மிளகாத்தூள் நிறையவா?
ப்ளெயின் மிளகாத்தூள் இல்லை, ஒரு ஸ்பூன் போடுறேன், சின்ன ஸ்பூனில் ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி.
காரத்துக்கு ஏற்ற மாதிரி. வேறு எந்த தூளும் இல்லைல்ல? இப்போ வீட்டு குழம்பு தூள்.
கொத்தமல்லி தூள். ஆஹா, அதெல்லாம் இல்லை.
ஓகே, இது நல்லா மெர்ஜ் பண்ணணும். இல்லை வேக வச்சு எடுத்தாச்சு.
ம், வேக வச்சு வச்சாச்சு.
இப்போ அந்த மட்டனில் இருக்க தண்ணியை தனியாக கொஞ்சம் எடுத்துடுறாங்க.
நான் 1.5 கப்பு அரிசி எடுத்திருந்தேன், அதுக்கு 3 கப்பு தண்ணி. இது மட்டன் சூப்பு.
1.5 கப்பு அரிசிக்கு 3 கப்பு தண்ணி.
3 கப்பு தண்ணி.
Right, okay okay. I mean 3 glass தண்ணி எடுத்துருக்காங்க. 1.5 கப்புக்கு 1.5, அந்த 1க்கு 1.5, சி 1க்கு 1, 1.5னா 1.5, 1.5னா 3.
ஆ,
கன்ஃபியூஸ்.
அம்மா கிட்ட கேளுங்க, எனக்கு தெரியல.
இப்போ அந்த தண்ணி கொதிக்கணும். அது வரைக்கும் கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கலாம். இது வந்து மட்டன் பிரியாணி வந்து எதில் பண்ணுறாங்கன்னா டைம் ஜீரக சம்பா. இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன். ஒரு கிலோ 140 ரூபா ஜீரக சம்பா. சிவப்பு கலர் இருந்துச்சு. காமிக்கிறேன். ஆக்சுவலாக சிக்கன் பிரியாணி பாஸ்மதி ரைஸ்லையும் மட்டன் பிரியாணி சீரக சம்பாலையும் செய்வாங்க. அதான் டேஸ்ட்டாக இருக்கும். பட் நாங்கள் சென்னையில் இருக்கிறவங்க வந்து பாஸ்மதி ரைஸ் சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சு. நம்மளுக்கு பாஸ்மதி ரைஸ் தான் பிடிக்கும். பட் மருமக சொன்னாங்க மட்டன் பிரியாணி சீரக சம்பா செஞ்சால் சூப்பராக இருக்குன்ட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. ஊற்றியாச்சு. நான் மட்டன் வந்து ஒரு 4-5 விசில் எடுத்தாச்சு. ஸோ அந்த மட்டன் நான் இதிலே போட்டுக்கிறாங்க. அரை கிலோ மட்டன்.
ம், இதுலேயே கொஞ்ச நேரம் கொதிக்கணும் இல்லையா?
கொதி வந்துச்சு. இப்போ வந்து ஒரு லெமன் ஜூஸ்.
ஒரு full lemon.
Full lemon.
அதை பிழிஞ்சிட்டு ஊற்றிட்டாங்க. அப்போ தான் கொஞ்சம் புளிப்பாக இருக்கும்.
ஆமாம், புதினா கொஞ்சம்.
ம், கலரை பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமான மாதிரி இருக்கு இல்லையா? சாதா பிரியாணி கொஞ்சம் மஞ்சளாக வரும், இது ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக வரும் இல்ல? போட்டுக்கிறீங்களா?
அரிசி போட்டுக்கிறேன்.
இது சீரக சம்பா.
சீரக சம்பா அரிசி.
ஆயிடுச்சா பிரியாணி? நீங்கள் கலர் எப்படி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க, பிரியாணி ஆயிடுச்சு. இப்போ வந்து பிரியாணியில் வந்து மேலே இது மூட்டு சுடு தண்ணி வைக்கிறாங்க, தம் போட போகிறாங்க. ஸோ நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து mutton biryani, chicken Chettinad chicken masala, இது வந்து ரசம், சாப்பாடு வடிச்சாச்சு. அவ்வளோதாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் மருமகள் செய்த தலப்பாக்கட்டி பிரியாணி, நான் செய்த செட்டிநாடு சிக்கன் செட்டிநாடு மசாலா, எங்கள் ஒய்ஃப் செய்த பூண்டு ரசம், மூணு பேரும் காம்பினேஷன் செஞ்சுருக்கோம். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.